உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். எப்போதும் கைவிட்டுட்டு அப்படியே விட்டுட்டு போக மாட்டார் நம்ம தேவன். அவர் உங்களை விட்டு விலக மாட்டார். சரிங்களாங்க? என்னங்க எல்லாரும் அப்படி சொல்றாங்கங்க, எனக்குன்னு இது நடந்துச்சுல்ல, எல்லாரும் சொல்றாங்க உன்னை தேவன் கைவிட்டாரு, எனக்குன்னு இந்த துன்பம் வந்துருச்சு, எனக்குன்னு இந்த அழிவு நாசம் வந்துருச்சு, அதனால எல்லாரும் சொல்றாங்க தேவன் உன்னை கைவிட்டுட்டாரு, எனக்குன்னு இந்த வியாதி வந்துருச்சு, அதனால என் தேவன் என்னை கைவிட்டுட்டாருன்னு எல்லாரும் சொல்றாங்க. உங்களை தேவன் கைவிடல. நான் ஹாஸ்பிட்டல்ல நிக்கிறேன், நான் வறுமையில நிக்கிறேன், நான் கடன்ல நிக்கிறேன், கோர்ட்ல நிக்கிறேன், அதனால தேவன் கைவிட்டுட்டாரு இவனன்னு சொல்றாங்க. இவங்களை தேவன் கைவிட்டுட்டாருன்னு சொல்றாங்க. இல்லை இல்லை, தேவன் உங்களை கைவிடலை, உங்களை விட்டு விலகி போகல. சரிங்களாங்க? அவர் கைவிட மாட்டாரு, உங்களை விட்டு விலகி போக மாட்டாரு. சரிங்களாங்க? கவலைப்படாதீங்க. திடீரென்று நம்ம யோபுவுக்கும் யாருக்கும் வராத நோய் வந்துச்சு, உடம்பு ஃபுல்லா பரு. தேவன் இவனை கை விட்டுட்டாரு அப்படிதான் சொன்னாங்க அந்த ஊர்க்காரங்க. இப்படி வியாதி நாங்க எங்க வாழ்க்கையில பார்த்ததே இல்லை, இப்படி ஒரு வியாதியா உடம்பு ஃபுல்லா வந்திருக்கு, தேவன் யோபுவை கைவிட்டாரு, குடும்பமே அழிஞ்சிருச்சுங்க, இவன் பண்ண பாவம், இவன் பண்ண பாவம் தான் சாபம் இவன் வீட்டுல படுத்து கிடக்குதுன்னு எல்லாரும் பேசினாங்க. அவங்க நண்பர்களே எதிரியாய் நின்று பேசினாங்க. கஷ்டமா இருந்துச்சு யோபுக்கு. மனைவி கூட சொன்னா, தேவன் கைவிட்டாரு, நாம கிட்ட வரமாட்டாரு, இனிமே உங்ககிட்ட தான் நிக்கிறாரு தேவன், அவர் உங்களை விட்டு விலகி போக மாட்டார், உங்க பக்கத்துல இருக்காருங்க. நடந்ததெல்லாம் வச்சு நீங்களே சொல்லக்கூடாது, இதெல்லாம் நான் இங்கெல்லாம் நிக்கிறேன், இது இத்தனை அழிவு நான் சந்திச்சிருக்கேன், இத்தனை லாஸ் ஆயிருக்கு, இத்தனை நஷ்டப்பட்டிருக்கேன், அதனால தேவன் கைவிட்டார். இல்லை, தப்பான கணக்கு. சரிங்களாங்க? தேவன் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார், உங்களுக்கு உதவி செய்வார். ஐயோ தேவன் ஏன் என்னை கைவிடணும் அப்படின்னு கேட்குறீங்களா? அவர் கைவிடவே இல்லை. இது ஒரு சோதனையாக இருக்கலாம், இல்லைன்னா அவருடைய மகிமை வெளிப்படுவதற்காக கொஞ்சம் டிலே பண்ணி அவர் கொடுக்கலாம். உங்களை அவர் கைவிட மாட்டார், விட்டு விலக மாட்டார். நீங்க இன்னைக்கு பார்ப்பீங்க, எத்தனையோ தடவை வந்து உங்ககிட்ட அடிச்சு பேசினாலும் நீங்க கவலைப்படாதீங்க அதை பத்தி. சரிங்களா? யோபுக்கிட்டையும் அப்படிதான் அடிச்சு பேசினாங்க, ஆணித்தரமா பேசினாங்க. யோபு நீதான் தப்பு, நீதான் தப்பு, தேவன் உன்னை கைவிட்டாரு. ஆனால் தேவன் அவனை கைவிட்டாரா? உயர்த்தி வச்சாருங்க. ஊத்ஸ் நாட்டிலேயே உயர்த்தி வச்சார், பணக்காரனா மாத்தினார்.
இப்போ நடக்கிறதெல்லாம் வச்சுட்டு நீங்களே முடிவு பண்ணிட்டாதீங்க, தேவன் கைவிட்டாரு, இனிமே வரமாட்டார். உங்களோட உங்க பக்கத்துல தான் நிற்கிறாரு. சரிங்களாங்க? என்றென்றைக்கும் அவர் கைவிட மாட்டார். இன்னைக்கும் கைவிட மாட்டார், நாளைக்கும் கைவிட மாட்டார், அடுத்த மாசமும் கைவிட மாட்டார். நம்ம ஆயுசு முடிகிற வரைக்கும் அவர் கைவிட மாட்டாரு. சரிங்களாங்க? தைரியமா இருங்க, அவர் உங்களை கைவிட மாட்டாருன்னு நீங்க இன்னைக்கு உணர்ந்துப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்க. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க. உங்க பிள்ளைங்க தப்பா நினச்சிட்டு இருக்காங்க, இதெல்லாம் நடக்கல அதெல்லாம் நடக்கல, எங்க தேவன் எங்களை கைவிட்டாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா நீங்க ஒரு பொழுதும் ஒரு நாளும் கைவிட மாட்டீங்க. உங்க பிள்ளைங்களை விட்டு விலக மாட்டீங்க, கூட தான் இருக்கிறீங்க. அதற்காக நன்றி அப்பா. சாமி, உங்க பிள்ளைங்க பக்கத்துலேயே இருங்க, அவங்கள விட்டுட்டு போயிடாதீங்க. நீங்க விட்டுட்டு போனீங்கன்னா எங்களுக்குன்னு யார் இருக்கா? எங்களை விட்டு விலகிடாதீங்கப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன், ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும் பா. உங்களுக்கு நன்றி அப்பா. சாமி, இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் பா மரணப்படுக்கைகளும் சரியாகுவதாக. மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கணும். இல்லைன்னா அந்த புக்கில் பேர் இல்லைன்னா நீங்கள் நரகத்தில் கொண்டு போற்றுவீங்க. நாங்கள் அங்கெல்லாம் போக மாட்டோம். தீ எரிக்கிற இடத்துல வாழ முடியாதுப்பா. நல்லா அடித்து உதச்சி பரலோகத்தில் கொண்டு போடுங்க. எங்கள் பாவங்களெல்லாம் உங்கள் ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்தில் கொண்டு போடுங்கப்பா. பா, நீங்கள் எப்போ வருவீங்க, ரெண்டாவது தடவை வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம்ப்பா. பா, அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை நாங்கள் வாங்கிக்கிட்டு பறந்து மதிய வானத்தில் உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணம் எங்கள் வாழ்க்கையை விட்டு எடுபடக்கூடாதுப்பா, நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. பயங்கர கடினம் பரிசுத்தமாக வாழ்கிறதுப்பா. பரிசுத்த குறைச்சல் இல்லாமல் எங்களை பார்த்துக்கோங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. இந்த பூமியின் ஓனராக சொந்தக்காரராக வருவீங்க. 1000 வருடம் இங்கே தங்குவீங்க. 1000 வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. அப்பா, அந்த காலகட்டத்துக்கும் எங்களை தகுதிப்படுத்துங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.